நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சமீபத்தில் clerk, அதாவது பஞ்சாயத்து செக்ரட்டரி, ஊராட்சி செயலர் பதவிக்கு நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. அதுக்கு எல்லோரும் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சில பேருக்கு நிறைய டவுட்ஸ் வந்திருக்கு. என்னென்னா, தேர்வு முறை இருக்குமா, எப்படி தேர்வு செய்வாங்க, எந்த மெத்தடில் எக்ஸாம் இருந்தால் எப்படி நடக்கும், இன்டர்வியூ உண்டா, எதை பேஸ் பண்ணி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோவை நம்ம போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, மொத்தம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு வேக்கன்சி இருக்குது. அது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வைஸாக எவ்வளோ எவ்வளோ பிரித்து போட்டிருக்காங்க, அதில் கம்யூனிட்டி வைஸாக எவ்வளோ பிரித்து போட்டிருக்காங்கன்றதை நம்ம ஒரு வீடியோவில் தெளிவாக நம்ம காமிச்சிருக்கோம். அதை பார்க்காதவங்க நம்ம சேனலில் அந்த வீடியோ போட்டிருக்கோம், அதை கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. எந்தெந்த மாவட்டத்துக்கு எவ்வளோ வேக்கன்சி, எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ பிரித்து போட்டிருக்காங்க அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலை வந்து நம்ம அதில் சொல்லியிருக்கோம். இப்போ வந்து பதிவு பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம நண்பர்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இதை வந்து எதை பேஸ் பண்ணி எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பத்தாம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுபடி எப்படி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ பாருங்கள், இதுதான் கால்குலேஷன். அதாவது டென்த்து மார்க்கு வச்சு டென்த்து மார்க்கு வந்து நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோமோ அதை எயிட்டி ஃபைவ்க்கு கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒரு இன்டர்வியூ வந்து ஒரு பதினஞ்சு மார்க்கு, மொத்தமாக சேர்த்து டோட்டலாக ஒரு நூறு மார்க்குக்கான ஒரு பேட்டர்ன் ரெடி பண்ணியிருக்காங்க. இதை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு ரேங்க் லிஸ்ட் விடுற மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு மெத்தடு ஒன்று சொல்லியிருக்காங்க. ஸோ டென்த்தில் நம்ம எவ்வளோ மார்க் எடுத்தோமோ அதை எயிட்டி ஃபைவ்க்கு கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த கன்வர்ஷன் எப்படி பண்ணுவாங்கன்றதை நம்ம நம்ம இந்த வீடியோவில் சொல்கிறோம். மற்றபடி இதில் வந்து தேர்வு முறை இருக்குமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்காது, தேர்வு முறை இருக்காது. டேரெக்டாக இந்த மாதிரி செலக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பத்தாம் வகுப்பில் நம்ம eighty five percent eighty five percent கிடையாது, இது நம்ம எடுக்கிற மார்க்கை எயிட்டி ஃபைவ்க்கு கன்வெர்ட் பண்ணிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த எயிட்டி ஃபைவ் இருக்குது, பத்தாம் வகுப்பில் எண்பத்தஞ்சுக்கு கன்வெர்ட் பண்ணியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் வந்து ஐநூறுக்கு நானூறு மார்க் எடுத்திருக்காரு அப்படின்னு வச்சுப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் அந்த கன்வர்ஷன் இருக்கும். அதாவது நானூறு நானூறு மார்க் அவர் எடுத்திருக்காரு. இப்போ அஞ்சுன்னா நம்மளுக்கு இப்போ நாலு இன்ட்டு பதினேழு போட்டிங்கன்னா அறுபத்தி எட்டு. இந்த எண்பதுக்கு கன்வெர்ட் எண்பத்தி அஞ்சு கன்வெர்ட் பண்ணுற மெத்தட் இதுதான். இப்போ அறுபத்தெட்டு ப்ளஸ் இன்டர்வியூவில் அவர் எடுக்கிறாரு, எவ்வளோ மார்க் எடுக்கிறாரோ அதை பொறுத்தா போடுவாங்க. இப்போ இந்த செவன்ட்டி எயிட் அப்படின்றது ரேங்க்குக்கு எடுத்துக்கிற மார்க்காக எடுத்துப்பாங்க. செவன்ட்டி எயிட்டை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதுலேயே ஒரு சிலது ப்ரிஃபரன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா, இப்போது தமிழ் வழியில் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரலாக சொல்லிட்டாங்க. இது டிஎன்பிஎஸ்சியில் கொடுக்குற மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா போ இது டுவெண்ட்டி பர்சன்ட் அப்படின்ற மாதிரி கிடையாது. பிஎஸ்டிஎம் தமிழ் வழியில் படிச்சிருக்கணும்னா நீங்கள் அரசு பள்ளியில் தமிழ் வழியில் படிச்சிருக்கணும் அப்படின்னு தான் முன்னுரிமை தான் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா கிடையாது, இதுவும் ஒரு கேட்டகரின்ற மாதிரி பிரிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முதல் பட்டதாரியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் சொல்லியிருக்காங்க. முன்னாள் இராணுவத்தினர், அப்புறம் விடோ, இது எல்லாமே வந்து முன்னுரிமை முன்னுரிமை அடிப்படையில் எடுக்கிற மாதிரி அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பதிவு பண்ணிட்டாலே இது இருந்தால் ரெண்டுத்துக்குமே சேர்த்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி கிடையாது. ஏதாச்சும் ஒன்று தான் முன்னுரிமை. அப்படின்னா tenth mark sheet, tenth மார்க்கை பதிவு பண்ணி நம்ம போடுறது. இதை பதிவு பண்ணுறது எப்படின்றத நம்ம ஏற்கனவே ஒன்று தெளிவாக போட்டிருக்கோம். இந்த மெத்தடில் தான் தேர்வு செய்கிறாங்க. ஸோ எல்லோரும் வந்து டென்த்தில் நல்ல மார்க் எடுத்திருந்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே எடுத்திருந்தீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் பதிவு பண்ணலாம். அதே போல் எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கிற வேக்கன்சி தான் கொடுத்துருக்காங்க, அந்தந்த தாலுக்காக்குள்ளே எந்தெந்த கிராமத்தில் வேக்கன்சி இருக்குது அப்படின்ற டீட்டெயிலை வந்து கொடுக்கல. ஸோ நானூறுக்கு மேலே இருக்கிற எல்லாருக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்ற மாதிரி தான் சொல்லலாம். இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு இந்த ஒர்க்கு வந்து பெர்மனண்ட்டான ஒரு ஒர்க்கு தான். ஸோ இது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் கீழே வர்றதுனால பர்மனெண்ட்டான ஒரு ஒர்க்கு இது. அதனால் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி இதுக்கு குவாலிஃபிகேஷன் டென்த்து பாஸு பாஸ் பண்ணியிருந்தால் போதும். நானூறு மேலே எடுத்திருந்தீங்கன்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். யாருக்கிட்டையும் போயிட்டு ரெக்கமெண்டேஷன் கேட்கணும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. இது வந்து மேக்ஸிமம் டென்த்து மார்க்கை பேஸ் பண்ணி ப்ளஸ் இன்டர்வியூ பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டே விடுவாங்க. ஸோ எல்லோரும் மறக்காமல் அப்ளை பண்ணிடுங்க. இந்த.